விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், தன்மையினால் கண்முன் நின்று பணிந்து. கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய முறைப்படி கணிக்கப்படுகின்ற சித்தர் வாக்கு ஜோதிடர் கோடான கோடி நமஸ்காரங்களை உங்கள் அனைவருக்குமே தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை, உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும். உலகத்துல இன்னைக்கு ஒரு முக்கிய மாற்றம், உலகத்துல இன்னைக்கு ஒரு முக்கிய மாற்றம் ஏற்பட போகின்றது. முக்கிய சம்பவம் ஏற்பட போகின்றது. முக்கிய நிகழ்வுகள் நிகழப்போவதை யாரும் நிராகரிக்க முடியாது, யாராலும் நிராகரிக்க முடியாது. அதே நேரம் ஒரு அதிவேக அதியோக ஒரு பேரின்பம், ஒரு பேரதிர்ச்சி, ஒரு பேரின்பம், ஒரு பெருஞ்செல்வம், பெரும் பணம் தரும் யோகம். உலகத்தில் எல்லாருக்குமே பணம், பதவி, புகழ் என்று பெருஞ்செல்வத்தை கோடிக்கணக்கு லட்சக்கணக்கு கொட்டி தருகின்ற ஒரு முக்கியமான கிரகம் அதிவேக கிரகம். ஒரு முக்கியமான அதிவேக கிரகம் எல்லா செல்வங்களையும் கோடிக்கணக்கு லட்சக்கணக்கு கொட்டி தரப்போகின்றது என்பார் அதை உங்களால் ஏற்க முடியாமல் இருக்குமா? எல்லாரும் ஏற்கக்கூடிய விஷயங்கள் பணம். அதாவது ஒரு கோடிக்கணக்கு லட்சக்கணக்கு உங்களுக்கு பணம் வரப்போகுதுன்னா நீங்க அதை ஏற்றுக்க மாட்டீங்களா? அப்படிப்பட்ட ஒரு யோகம்தான் குரு பகவானின் தனகாரகன் கோடிக்கணக்கு லட்சக்கணக்கு பணத்தை ஒரு புதையல் போன்ற யோகத்தை தரக்கூடியவன். காலபுருஷ தத்துவப்படி 9, 12 கூறியவன். 9ஆம் அதிபதி பணத்தின் உச்சம், 12ஆம் அதிபதி புதையல். இந்த இரண்டு ஸ்தானத்திற்கு அதிபதியான குரு பகவான் அதிச்சார அதிவேக adhisara guru peyarchiயாக உலக மக்கள் அனைவருக்கும் பல நன்மைகளை தரக்கூடிய, பல செல்வங்களை, பல கோடிகளை, பல லட்சங்களை, பல பதவி யோகங்களை, பேரும் புகழும் அள்ளித்தருகின்ற யோகங்களை தரக்கூடிய ஒரு முக்கியமான guru peyarchi.
adhisara guru peyarchi. ஆக நிச்சயமாக 100க்கு 70% இருக்கக்கூடிய மக்களுக்கு நிச்சயமாக இந்த யோகம் ஏற்படும். அப்ப இந்த 30% மக்களுக்கு என்ன? ஏன்னா எல்லாருக்குமே இந்த யோகம் எல்லாருக்கும் ஏற்படாது. ஒரு 70% பேருக்கு நிச்சயமாக அந்த யோகம் ஏற்படும். யாருக்கு இந்த யோகம் ஏற்படாது? ஒவ்வொரு ஜாதகத்திலும் மோசமான பாவ கிரகங்கள் தசாபுத்திகள் நடந்தால், அந்த பாவ கிரகங்கள் குருவுக்கு எதிர்ப்பாக இருந்தால், குருவுக்கு பகை கிரகம் சம்பந்தப்பட்டது உங்கள் ஜாதகத்தை அதற்கான தசாபுத்திகள் நடந்தால் இந்த யோக பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க தவறிவிடும். கொஞ்சம் வருத்தமான விஷயம்தான். அதுலதான் சார் நீங்க அப்படி சொல்றீங்க இப்படி சொல்றீங்க எங்களுக்கு நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு நீங்க கமெண்ட்ல சொல்லக்கூடிய விஷயங்கள். நல்லா தான் சொல்றீங்க ஆனா எங்களுக்கு வந்து நடக்கல அப்படின்னு கமெண்ட்ல சொல்றீங்கன்னா காரணம் இதுதான். அதுதான் பிரம்மன் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தலையெழுத்து எழுதுகிறார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு தலையெழுத்து எழுதுகிறார். அந்த தலையெழுத்து பிரகாரம் அதைத்தான் அந்த பிரம்மனுடைய படைப்பில ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தினி குலஸ்தம்பாதம் பதவியும் பூர்வ புண்ணியானம். அப்ப பிரம்மன் பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில் உங்கள் தலையெழுத்தை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு யோகத்தின் அடிப்படையில பிரம்மன் படைக்கிறார், அந்த யோகத்தை படைக்கிறார். புரிஞ்சுட்டீங்களா? ஆக எல்லாருக்குமே ஒரே மாதிரி யோகங்கள் ஏற்பட போவதில்லை. அதைத்தான் பிரம்மன் சொல்லுகிறார். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தினி குலஸ்தம்பாதாம் பதவியும் பூர்வ புண்ணியானாம் என்று தெல்ல தெளிவாக பிரம்மன் அந்த பாடலில் விளக்குகிறார். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இது பொது பலன். இந்த guru peyarchi adhisara guru peyarchi பலனை பார்க்க போறோம். இந்த adhisara guru peyarchi என்பது புரட்டாசி 22 முதல் மார்கழி 6 வரை, ஆங்கிலத்தில் 8/10/2025 முதல் 21/12/2025 வரை. இதுதான் இந்த அதிவேக அதியோக குரு பயிற்சியின் அதிவேக அதியோக குரு பயிற்சியின் அதிச்சார குரு பயிற்சியின் யோக பலன்கள். பிரம்மன் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தலையெழுத்து எழுதுகிறார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு தலையெழுத்து எழுதுகிறார்.
அந்த தலையெழுத்து பிரகாரம் அதைத்தான் அந்த பிரம்மனுடைய படைப்பில ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தினி குலஸ்தம்பாதம் பதவியும் பூர்வ புண்ணியானம். அப்ப பிரம்மன் பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில் உங்கள் தலையெழுத்தை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு யோகத்தின் அடிப்படையில பிரம்மன் படைக்கிறார், அந்த யோகத்தை படைக்கிறார். புரிஞ்சுட்டீங்களா? ஆக எல்லாருக்குமே ஒரே மாதிரி யோகங்கள் ஏற்பட போவதில்லை. அதைத்தான் பிரம்மன் சொல்லுகிறார். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தினி குலஸ்தம்பாதம் பதவியும் பூர்வ புண்ணியானாம் என்று தெல்ல தெளிவாக பிரம்மன் அந்த பாடலில் விளக்குகிறார். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இது பொது பலன். இந்த guru peyarchi adhisara guru peyarchi பலனை பார்க்க போறோம். இந்த adhisara guru peyarchi என்பது புரட்டாசி 22 முதல் மார்கழி 6 வரை, ஆங்கிலத்தில் 8/10/2025 முதல் 21/12/2025 வரை. இதுதான் இந்த அதிவேக அதியோக குரு பயிற்சியின் அதிவேக அதியோக குரு பயிற்சியின் அதிச்சார குரு பயிற்சியின் யோக பலன்கள். யாருக்கு என்ன யோகங்கள், எப்படிப்பட்ட யோகங்கள், எப்படிப்பட்ட பேரின்ப பேரதிர்ச்சி பெருஞ்செல்வம் என்று சொல்லக்கூடிய யோகங்கள், ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகங்கள் என்பதை தெல்ல தெளிவாக பார்க்கலாம். கடந்த காலங்கள் என்னென்ன பிரச்சனையெல்லாம் சந்தித்தீர்கள், அதில் உள்ள பிரச்சனைகள் தீர்வதற்கான வழிகள் இந்த குரு பயிற்சியின் மூலம் ஏற்படுமா, என்னென்ன துன்பங்கள் கடந்த காலங்கள் சந்தித்தீர்கள், என்னென்ன குடும்ப பிரச்சனைகள், என்ன தொழில் பிரச்சனைகள், யாருக்கெல்லாம் என்ன புத்திர பாக்கியம் இல்லாத நிலை இருந்தது, அப்ப இந்த தனகாரகன் யாருக்கெல்லாம் பொருளாதார கடன் பிரச்சனைகள், இந்த அதிவேக அதிச்சார அதியோக அதிவேக அதிச்சார குரு பயிற்சியினால் நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை தீருமா, திருமணங்கள் நடக்குமா, புத்திர பாக்கியம் கிடைக்குமா, நல்ல அரசாங்க உத்தியோகம் கிடைக்குமா, சொத்துக்கள் கிடைக்குமா என்பதை ஆதாரப்பூர்வ கிரகங்களுடைய அடிப்படையில், ஆதாரப்பூர்வ கிரகங்கள் குரு பகவான் எந்த மாதிரி அமைப்புகளில் என்ன யோகங்கள் அடிப்படையில் அந்த ராசியில் அமர்ந்திருக்கிறார், கடக ராசியில் உச்சம் பெறுகிறார். அதிச்சார அதிவேக அதியோக அதிச்சார guru peyarchi.
அதாவது adhisara guru peyarchi அப்படின்னா என்ன? நம்ம அதிவேக விரைவு விரைவிரையில் அதிவேக விரைவிரையில் அப்படின்ற அந்த மாதிரி ஒரு அதியோக அதிவிரைவு அதியோக adhisara guru peyarchi. இங்கே பலருக்கு பலவிதமான பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய பல நல்ல யோகங்களை பல நல்ல செல்வங்களை தரக்கூடிய யோகமாக அவர் இந்த 8/10/2025 அன்று மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்ப 10, 11, 12, 10, 11, 12 கிட்டத்தட்ட 3.5 மாதங்கள், 21/12/2025 வரை 3.5 மாதங்கள் இந்த கடகராசியில் மிக முக்கிய நிகழ்வுகள், முக்கிய சம்பவங்கள். இந்த முக்கிய நிகழ்வுகள், முக்கிய சம்பவங்கள் யாராலும் நிராகரிக்க முடியாது. யாராலுமே நிராகரிக்க முடியாது. நிகழ்த்தப் போகின்றது முக்கிய நிகழ்வுகள், சாதனைக்குரிய நிகழ்வு, உங்கள் சாதனைக்குரிய நிகழ்வுகள். ஆக இது பொது பலன். ஏற்கனவே சொல்லிட்டேன், எல்லாருக்கும் ஒரே மாதிரி யோகங்கள் இருக்காது. அப்போ உங்களுக்கு அது நடக்கலை இது நடக்கலைன்னு வேதனை தான் கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. புரிஞ்சுட்டீங்களா? ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. எல்லாருக்குமே அப்படியே நடந்துராது. உங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் ஏதாவது பிரச்சனைகள், மோசமான தசாபுத்திகள் நடந்தால் கண்டிப்பா இங்கே சொல்லப்படுகின்ற பலன்கள் தடைப்படும். சரிங்களா? இப்ப தெளிவாக ரொம்ப சிறப்பான முறையில் எல்லா ராசிக்குமே இந்த அதி விரைவு அதி யோக adhisara guru peyarchi பலன்களை எல்லா ராசிக்குமே தெளிவாக பார்க்க போறோம். adhisara guru peyarchi கடகராசி நேர்களே, அதிவேக அதியோக adhisara guru peyarchi பலன்கள் கடகராசிக்கு, மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகி இருக்கின்ற 8/10/2022 அன்று பெயர்ச்சியாக மிதுன ராசியிலிருந்து உங்க ராசி கடகராசிக்கு பெயர்ச்சி அடைந்திருக்கின்ற அதியோக அதிவிரைவான adhisara guru peyarchi பலன்கள் கடகராசிக்கு. கடகராசி நேர்களே, காலபுருஷ தத்துவப்படி 9ஆம் அதிபதி 9 12க்குரிய, அதே நேரத்தில் கடகராசிக்கு 9ஆம் அதிபதி காலபுருஷ தத்துவப்படி 9 12க்குரியவன் குரு பகவான். அதே நேரம் கடகராசிக்கும் 9ஆம் அதிபதி பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடியவன், மிக உயர்ந்த இடத்திற்கு உங்களை கொண்டு செல்லக்கூடியவன், பணம் புதையல் போன்ற பண யோகத்தை தரக்கூடியவன், பதவி யோகத்தை தரக்கூடியவன், பேரும் புகழும் அள்ளி தருகின்றவன், புத்திர யோகத்தை தருகின்றவன், பூரிய சொத்துக்களை தருகின்றவன், நீண்ட நாள் சொத்து வரல, வரப்போகுது. நீண்ட நாள் ஒரு பணம், மிகப்பெரிய பண யோகம், எதிர்பார்த்த பணம் அல்ல, வரப்போகுது, கொட்ட போகுது. நிச்சயமாக அதிவேக அதியோக அதிசார குரு பகவான் அற்புதமான பலன்களை வழங்கப் போகிறார். இந்த மூணரை மாதங்கள், புரட்டாசி 22 முதல் மார்கழி 6 வரை. ஆக இந்த குரு அதிசார குரு பெயர்ச்சி மட்டுமல்ல, அந்த குரு பெயர்ச்சியோடு மற்ற கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். குருவை மட்டும் வச்சு பலன் பார்க்க முடியாது, மற்ற கிரகங்களை அதற்கு எந்த அளவுக்கு. இப்ப நம்ம ஒரு ஆளா எல்லாத்தையும் சாதிச்ச முடியுமா? எல்லாருடைய எந்த தொழில்னாலும் எல்லாருடைய ஆதரவு. ஒரு கட்டட வாழாக்கணும், மணல், செங்கல், ஜல்லி, அதை கொண்டு சித்தாள், கொத்தனார், எவ்வளவு வேலைகள் இருந்தால் ஒரு வீடு கட்டுறதுக்கு இங்கே சாதனம். அந்த மாதிரி பிரம்மன் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் அற்புதமாக படைச்சிருக்கிறார். புரிஞ்சுட்டீங்களா? இந்த கிரகங்களை எப்படியெல்லாம் வேலை செய்து பாருங்க. இப்ப உங்களுக்கு கடகராசிக்கு 9, நல்ல கவனிங்க, 6 9க்குரியவர், 6ஆம் இடத்துக்குரியவனும் 9ஆம் இடத்துக்குரியவனும். 6ஆம் இடம் என்பது ஒரு சாதாரண விஷயமே இல்லை. ஏன் குருவை போய் 6ஆம் இடத்துக்கு அதிபதியா, தனுசு ராசிக்கு அதிபதியா இருக்கிறார்? ஒரு கடகராசிக்காரவங்க ஒரு தொழில் செல்லும் போது அந்த தொழிலில் நேர்மையாகவும் நல்ல உழைப்பும் நேர்மையாகவும் நீதி நேர்மையோடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த 6ஆம் இடம். அந்த உத்தியோகத்தை துர்ப்பிரயோகம் செய்ய மாட்டாங்க. அந்த 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவால் அந்த செய்கின்ற தொழில் உத்தியோகத்தில் நல்ல பேரும் புகழும், நேர்மையான அதிகாரியா, நல்ல அவர் கடைக்கு போய் ஒரு பொருளை வாங்கினா ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நியாயமா இருக்கும். அதனால அவர்கிட்ட கூட்டம் கட்டி ஏறும். இப்ப இன்னும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க அவரை மாதிரி ஒரு நல்ல மனுஷன் எங்கேயும் பார்க்க முடியாது. அப்ப அதுக்கு புகழ தரக்கூடியது 9ஆம் இடம். 6 9க்குரியவன். 9 பேர், அதாவது 6ஆம் இடம் உங்களுடைய உத்தியோகம் தொழில், அதற்கு உயர்வு தருவது. 6ஆம் இடம் உத்தியோகம், தொழில், வியாபாரம், தொழில் ஸ்தானம். ஒரு சொந்த தொழில், ஒரு 10 பேர் வச்சு வளாங்களாம், 20 பேர் வச்சு வளாங்களாம். அப்ப முதலாளி நல்லவர், முதலாளி ரொம்ப நல்லவர் அப்படின்ற ஒரு பேரு.
தொழிலாளர்களை நிர்வாகம் பண்ணக்கூடிய இடம் 6ஆம் இடம். தொழிலாளி நல்லவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரிலாம் பேர் எடுத்து அப்படிப்பட்ட குரு பகவான் 9ஆம் இடம் பணத்திலும் செல்வத்திலும் பல உயர்வுகளை தரக்கூடியவன். அவர் அதிசார குரு பயிற்சியாக கடக ராசிக்கு காலப்புருஷ தத்துவப்படி காலச்சக்கரத்திற்கு பாக்கியாதிபதி 6 9க்குரியவன் எப்படிப்பட்ட யோகத்தை வழங்குவதற்கு அந்த கடகராசியிலே அமர்ந்திருக்கிறார் இந்த அதிச்சார குருவாக. ஆக இந்த 6ஆம் இடத்திற்கு ஒரு 4ஆம் இடம், 6ஆம் இடத்திற்கு ஒரு 4ஆம் இடம், அந்த 6ஆம் இடத்தினுடைய அனைத்து விதமான யோகங்களையும் ஒரு கிரகத்துக்கு ஒரு இடத்திற்கு ஒரு இடத்தை லக்னமாக வைத்து அந்த 9ஆம் இடத்தை பார்க்க வேண்டும். 6ஆம் இடத்திற்கு 4ஆம் இடம், 6ஆம் இடத்தினுடைய அனைத்து யோகங்களையும் வழங்கக்கூடிய 6ஆம் இடத்துக்கு 4ஆம் இடம் தான் 9ஆம் இடம். ஒரு ஸ்தானத்திற்கு லக்னம், அந்த ஸ்தானத்திற்கு லக்னமாக வைத்து பார்க்க வேண்டும். அப்புறம் காலச்சக்கரத்தின் விதிப்படி பார்க்க வேண்டும். அப்ப இத்தனை விதிகளும் சேர்ந்து ஒன்றிணைந்து வந்தால் யோக பலன்கள் சரியா இருக்கும். அடுத்ததாக இந்த குரு பயிற்சியை மட்டும் வச்சு இந்த கடகராசிக்கு பலன் சொல்ல முடியாது. அடுத்து இந்த புதனாகப்பட்டவன், அதாவது புதனும் சுக்கிரனும் சேர்ந்தாலே பெரிய யோகம், தொழில் யோகம், செல்வ யோகம், அனைத்து விதமான ஒரு பெரிய ஒரு டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்டது, கலைகள் சம்பந்தப்பட்டது, மருத்துவத்துறை சார்ந்தது, சட்ட வல்லுநர்கள், நீதித்துறை சார்ந்தவர்கள், வியாபாரத்தில் இருப்பவங்க, திரைப்படத்துறை சார்ந்தவர்கள், அவர்களெல்லாம் சிறந்த முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பு. அரசாங்கத்தினுடைய இருக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு முன்னேற்றம், நல்ல பதவி, பதவியில் சிறந்த முன்னேற்றம், உயர்ந்த பதவிகள். ஏன்னா புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகிறாங்க. இந்த குரு அதிச்சார குரு பயிற்சியோடு மற்ற கிரகங்களும் எப்படி இணைந்திருக்கிறது என்பதை நம்ம பார்க்க வேண்டும். கடகராசிக்கு 12 3க்குரியவன். எப்பயுமே 3ஆம் இடம் உயர்ந்த புகழையும் பேரும் புகழும் உயர்வையும் எல்லாருடைய ஆதரவும் தரும்ன்றது மறந்துவிடக்கூடாது. எல்லாருடைய ஆதரவு இருக்கணும், நல்ல உயர்ந்த இடத்துக்கு வரணும்னா இப்ப எலெக்ஷன்ல ஓட்டு போடுறாங்க, எலெக்ஷன்ல ஓட்டு போடுறாங்க அப்படின்னா அவருக்கு இந்த 3ஆம் இடம் வலிமையா இருக்கணும். 3 அடுத்து 7.
அப்ப இந்த மூன்றாம் இடம் என்பது அனைத்து பேர், அதாவது நம்மளை வந்து எல்லாம் விரும்புகிற இடம். அப்ப அது எங்க பார்க்குது? ஒன்பதாம் இடம் உயர்வு. அதாவது ஒரு ஒரு லக்ன, ஒரு இடத்திற்கு ஒரு இடத்தை லக்னமாக வைத்து அடுத்த இடத்தை பார்க்கணும். அப்ப மூன்றாம் இடத்துக்கு நேரம் ஒன்பதாம் இடம். அப்ப இந்த கடகராசிக்கு அடுத்து நாலாம் இடத்துல வந்து புதன் இருந்து மூன்றாம் இடத்துல சுக்கிரன், அதாவது சுக்கிரன் வீட்டில் புதன், புதன் வீட்டில் சுக்கிரன் பரிவர்த்தனை. கடகராசி மூன்றாம் இடத்தில் சுக்கிரன், நான்காம் இடத்தில் புதன், நான்காம் இடம் துளாராசி சுக்கிரன் வீடு, மூணாம் இடம் புதன் வீடு, அங்க சுக்கிரன். ஆக புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை. இந்த பரிவர்த்தனை யோகம் அற்புதமான யோகம். நல்ல புகழை கொடுக்கும், நல்ல செல்வத்தை கொடுக்கும், நல்ல பதவியை கொடுக்கும், நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், சொத்துக்களை கொடுக்கும், வாகன யோகத்தை கொடுக்கும் இந்த குரு பெயர்ச்சியோட. ஆக அந்த குரு பெயர்ச்சியோட அடுத்து வந்து குருனுடைய அந்த உச்ச குரு இன்னொரு விஷயத்தை செய்ய போகுது. என்னன்னா, கடகத்துக்கு 5 10க்குரிய செவ்வாய் இந்த 3.5 மாதங்கள் இந்த குரு பகவான் இருக்கிறார் இல்லையா, அதிச்சார குருவா, அந்த 3.5 மாதத்துல இந்த செவ்வாய் என்ன செய்ய, செவ்வாய் வந்து மிகப்பெரிய யோகக்காரன் கடகராசிக்கு. மிகப்பெரிய அரசியல் யோகத்தையும் அரசாங்க யோகத்தையும் பதவி யோகத்தையும் புத்திர யோகத்தையும் பூர்வீக சொத்து யோகத்தையும் தரக்கூடிய ஒரு இடத்துல உட்கார போறார். இந்த குரு அதிச்சார குரு பயிற்சி 3.5 மாசம் இருக்கும் போதே இந்த செவ்வாயின்னு கிட்டத்தட்ட அவரும் ஒரு 2.5-3 மாதங்கள் நெருக்கி உட்கார்ந்துருப்பாரு எங்க விருச்சிக ராசியில. அப்ப அவர் எப்போ வராரு? ஐப்பசியில் வந்துடுறாரு. ஐப்பசியில் வந்து அந்த விருச்சிக ராசியில ஆட்சி வரும் பொழுது குருவுடைய பார்வை, உச்ச குரு, காலபுருஷ தத்துவப்படி காலபுருஷனுக்கு 1 8க்குரியவன் ஆட்சி பெற்றால் அரசனை போல் வாழ்வான். எப்ப அந்த குரு பார்வை உச்சம் பெற்ற குரு செவ்வாயை பார்க்கும் பொழுது கடகராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், திடீர் பதவி, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் சொத்து, பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய பதவி, பூர்வீக சொத்துக்கள் என்று எல்லாமே அப்படியே கொட்டி தருகின்ற யோகம். அதான் நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் சொன்னேன். பல லட்சங்களையும் பல பதவி யோகத்தையும் பல செல்வ யோகத்தையும் கொட்டி கொடுத்தா ஏற்க மாட்டீர்களா? ஏற்கக்கூடிய எதையுமே நிராகரிக்க முடியாத ஒரு குரு பயிற்சி. எந்த யோகத்தையும் முக்கியமான நிகழ்வுகள் எல்லாம் நடக்க போகிறது, அதை நிராகரிக்க முடியாது. கடகராசி நேயர்களே, இது வந்து அற்புதமான ஒரு யோகா அமைப்புகள் இந்த 3.5 மாதங்கள் குருவினுடைய யோகம் அற்புதமான அமைப்புகள். இதுல ஒரு தனிப்பட்ட எல்லாருக்குமே அப்படி நடந்துராது. ஒரு 70% பேருக்கு நிச்சயமாக அப்படியே நடக்கும். ஆக அந்த 30% பேருக்கு என்னன்னா, அவங்களுடைய சுய ஜாதகத்துல ஏதாவது குரு பகவானுக்கு எதிர்ப்பான பகை கிரகம் சம்பந்தப்பட்ட தசா புத்திகள் நடந்தா, ஒரு காரியத்துக்கு உங்களுக்கு ஒத்து வராதவன் உங்க கூட போனா நீங்க அந்த காரியத்தை செய்ய முடியுமா? அந்த மாதிரி தான் தசா புத்திகளும். நம்ம வாழ்க்கை எப்படி பயணிக்கிறோமோ அதே மாதிரி கிரகங்களும் போய் செய்யும் அந்த வேலையை. அப்போ குருவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு தசா புத்தி உங்க ஜாதகத்தில் நடந்தா இந்த குருவுடைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது அப்படின்றது நீங்க தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போ உங்களுக்கு நீண்ட நாள் குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், புத்திர பாக்கியம் இல்லாத பிரச்சனைகள், இந்த மாதிரி பிரச்சனைகள் நீண்ட காலம் இருந்தா அது எப்ப சரியாகும்னு சொல்லி உங்க பிரம்மன் உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து எழுதியிருப்பார். ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்த்தினி குலஸ்தம்பாதாம் பதவியும் பூர்வ புண்ணியானாம் அப்படின்னு எழுதியிருக்கார். பூர்வ புண்ணியானாம் அப்படின்னு எழுதியிருக்கார். அது எப்ப சரியாகும் தெரிஞ்சுக்கணும்னா கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ரொம்ப தெளிவான முறையில் தெரிஞ்சுக்கலாம், திருப்தியாக தெரிஞ்சுக்கலாம், குழப்பமே இல்லாமல் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? நல்ல நிவர்த்தி ஆகிடும், ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பால சித்தர். நன்றி, வணக்கம்.